ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டிங்க அது பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதை பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம வந்து வந்தது வந்து குன்றத்தூர் மேத்தா நகர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. மெயின் ரோட் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல சைட் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விவேகானந்தா ஸ்கூல் இருக்கு, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்கு, பீஸ் அண்ட் கிரீனர் ஸ்கூல் இருக்கு. ஸ்கூல்ஸு, காலேஜஸ், பஸ் ஸ்டாப்பு எல்லாமே நியர்பைல. என்ன இல்லை குன்றத்தூர்ல அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். இது ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றதுல ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் வேணாங்க. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு டேரக்டா பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். எலிவேஷன் நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணிருக்காங்க. எஸ்எஸ்ல மெயின் கேட் பண்ணிருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எஸ்எஸ்ல கேட்டா இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். கார் நிறுத்திட்டு ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகா வந்து ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. இங்க வெளியில ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கு, போய் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி கீழே டபுள் பெட்ரூம்ங்க. இது ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டிங்க. இங்க வந்து ரெண்ட் வந்து டபுள் பெட்ரூம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12ல இருந்து 15,000 வந்து ரெண்ட்டுங்க. மேல வந்து உங்களுக்கு வந்து 3 பெட்ரூம்ங்க. அது வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20க்கு உங்களுக்கு வந்து ரெண்டல் இன்கம் வருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 35,000 ரெண்டல் இன்கம் கேரண்டியரா வர்ற ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நல்லா அழகா பாலிஷ் பண்ணி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கீழே பார்க்க போகிறது 2 பெட்ரூம் தாங்க. 2 பெட்ரூம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற மாதிரி இருக்கும். எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகா பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோட இருக்குங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான எல் டைப் ஒரு கிச்சன் மேடை பண்ணியிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல நல்ல அழகான ஒரு வென்டிலேஷனுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்டும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 11.5க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இது ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்ல ஒரு 4க்கு 7ன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா அழகா பண்ணிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்ல பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டீசன்ட் சைஸ்ல இருக்குங்க. டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து ஒரு 9.5க்கு ஒரு 11ன்ற மாதிரி இருக்கு. இதுல ஒரு செட் பேக்கும் அழகா கொடுத்துருக்காங்க. செட் பேக் பேக் சைட்ல ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் இருக்கு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே இருக்குங்க. வாங்க மாடிகளை போயிட்டு மாடியில இருக்க அந்த 3 பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் தான். காமன் ரெஸ்ட் ரூம் இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு இந்தியன் கிளாசெட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் ஃபிட்டிங் எல்லாம் நல்லா வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டெப்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல அகலமான ஸ்டெப்ஸ், ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங்கும் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகான ஒரு லுக்கை கொடுக்குதுங்க. மேலே வந்தீங்கன்னா கீழே வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பார்த்தோம். மேலே வந்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த டோரு, பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸில் எல் டைப்பில் இருக்குங்க. இந்த சைடில் சோஃபா போட்டு இந்த சைடில் நீங்கள் டிவி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அதே மாதிரி இந்த ஹாலை தாண்டி இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக இருக்கும். இது ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் டைனிங் ஏரியா இருக்குது. மறுபடியும் இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் எல் டைப் கவுண்டர் டாப்பு பார்க்க நல்லா இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இருக்காங்க. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 30 lakhsங்க. So இதே லெவலில் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இன்டீரியர் வேணும்னா அது நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்து பண்ணிக்கணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனு நல்லா அழகாக இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம், ஆப்போசிட்ல ஒரு பெட்ரூம் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம், நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. டபுள் கலர் ஷேடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே வந்து அட்டாச் டாய்லெட் ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அழகான டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து 9க்கு 11ன்ற சைஸில் இருக்குது. இங்கே ஒரு வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லாவே இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது என்ட்ரன்ஸ் வந்த உடனே இருக்குங்க. இதில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு 5க்கு 7ன்ற சைஸில். இதுலேயும் ஃபிட்டிங் நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் இதுங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இங்கே வந்து ஒரு வார்ட்ரோப் பண்ணிக்கலாம். மேலே லாஃப்ட்டும் நீங்கள் கவர் பண்ணிக்கலாங்க. இது வந்து பால்கனிக்கு ஒரு டோரு, நல்லா அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ரோட் சைடு பால்கனி இருக்கிறதுக்கு இந்த ஏரியாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். இது வந்து குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்ல ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இதோட Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 30 lakhs. 900 square feet of லேண்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். கீழே வந்து 2 பெட்ரூம், மேலே வந்து 3 bedroom. So rental income property தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.